ரெண்டாயிரத்தி பதினொன்று கொடுத்தது அறிவாளித்தனமா முட்டாள்தனம் இல்லையான்னு இங்கே இருக்கிற பல பாஜகக்காரங்க கேட்குறாங்களே. நான் கேட்குறேன், இதை பார்த்தோம்னா ஐஏஎஸ் அதிகாரியாக தானே இருப்பான்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பதினஞ்சு லட்சம் இருந்தால் இப்போ இருபத்தஞ்சு லட்சம் இருக்குங்கிற அறிவு இல்லாமலாம் இருக்கிறாங்க. எங்ககிட்ட இருக்கிற அதிகாரிகளை நீங்கள் முட்டாளான்னு கேட்டால் அப்புறம் மோடிக்கிட்ட இருக்கிறவங்களாம் அடி முட்டாளான்னு நாங்கள் கேட்போம்ல. அப்போ நீங்கள் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்னு மாற்றாந்தாய் மனப்பான்மை தானே. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், தமிழ்நாட்டிற்கு எதிரிகள் பாஜக. தமிழ்நாட்டு மக்களுக்கு இத்தனைக்கும் கோயம்புத்தூரில் நாங்கள் ரொம்ப வளர்ந்துருக்கோம்னு சொல்கிறீங்க, செஞ்சுருக்கணும்ல. இப்போ இதுன்னா ஐம்பது நீங்கள் போடணும், ஐம்பது நாங்கள் போடணும். புரியுதா உங்களுக்கு வலி எங்கே வருதா உங்களுக்குன்னு? அதான் சொல்கிறோம். இதே சிஎம்ஆர்எல்ல நூறு சதவீதம் தமிழ்நாடே போட்டுக்கும்னு நம்ம இப்போ லெட்டர் எழுதணும்னு வச்சுக்கோங்க, மோடியே வந்து கொடுத்துட்டு போயிடுவார் சாங்ஷன் லெட்டரை. இங்கே இடையில யாரும் வேண்டாம், நீங்களே பார்த்துக்கங்கப்பா அப்படின்னு. அப்போ நீங்கள் எங்களை வந்து ஒரு அந்நிய நாடு மாதிரி தானே பார்க்குறீங்க. நாங்கள் வேற யாரோ, தமிழ்நாடுன்னா இந்தியா பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மாநிலம் அப்படி தானே பார்க்குறீங்க. ஏன் அதைத்தான் தப்புன்னு சொல்கிறான். அவங்க சொல்கிறத அந்த டேட்டா டிஸ்கிரிபன்சிஸ் இருக்குல்ல, நீங்கள் பன்னெண்டு மீட்டர்னு தான் சொல்லியிருக்கீங்க, அந்த மாதிரி இடங்களெல்லாம் பதினெட்டு மீட்டர் வேணும்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த பாப்புலேஷன் வந்து இப்படி சொல்லியிருக்கீங்க, இப்படி வேணும்னு சொல்கிறீங்க, ரைட்டு. இதையெல்லாம் நீங்கள் எங்ககிட்ட கிளாரிஃபிகேஷன் தானே கேட்கணும். ஏன் ரிஜெக்ட் பண்ணுறீங்க? அங்கே இப்போ பீகார் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒருத்தன் பீகார் மாநிலத்துக்காகவே பேசிக்கிட்டு இருக்கிறவன் அதை பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன். திமுக தமிழ்நாட்டில் வந்து இது பண்ணுது, அங்கே இருந்து அவர் ஸ்டாலின் வந்து இங்கே வந்து கூட்டணி வச்சிருக்கிறாருன்னு பேசுனா நம்ம அதை எக்ஸாம் பண்ணலாம். ஏன்னா அவன் அந்த மாநிலத்துக்காக பேசுகிறான். ஓகே, அதை நம்ம ஏற்றுக்கலாம். நீங்கள் ஒரு பிரதமர், நீங்கள் போய் பேசலாமா அதை?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் திரு CONSTANDINE RAVINDRAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
சொல்லுங்கம்மா.
இப்போ கோவை மற்றும் மதுரை மாநகரங்கள்ல மெட்ரோ திட்டங்களுக்கான ஒரு அறிக்கை எங்களுக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு ஒன்றிய அரசிடம் நம்ம அறிக்கை அனுப்பியிருந்தோம். அதை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அது காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருபது லட்சத்திற்கும் குறைவாக மக்கள் தொகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சிருக்காங்க. இதை பார்த்தா நமக்கு நியாயமா தானே தோணுது?
இல்லை, அதாவது இருபது லட்சம் அப்படிங்கிறதுல நம்ம கொடுத்துருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதில் அவங்க பார்க்குறது என்னென்னா, நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இருக்கிறது ஒரு லிமிட்டு, அப்புறம் அதனுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ரெண்டு கொடுத்துருவோம்.
ம்.
ரெண்டும் சேர்த்தா அப்பவுமே வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்குது. ஸோ இப்போ metro rail அப்படின்னா இப்போ chennai metro rail இருக்குது வச்சுக்கோங்க. இந்த chennai metro ரயிலை சென்னையில் உள்ளவங்க மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களா?
இல்லை.
இல்லை, ரைட். இப்போ எனக்கு தெரிஞ்சுமா metro ரயிலை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டில் வரக்கூடிய இன்டர்நேஷ்னல் ரைட் ட்ராவலர்ஸ், அதே மாதிரி சென்ட்ரல்லையோ எக்மோர்லேயோ வரக்கூடிய வெளி மாவட்டங்கள் அல்லது வெளி மாநிலங்கள், இவங்க எல்லாருக்கும் தானே பயன்பாடு இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எங்களுக்கு வச்சிங்கல்ல, ஏன் மீரட்டுக்கு வைக்கல? நீங்கள் ஆள்ற மாநிலங்களில் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் இருந்தாலும் அனுமதி கொடுக்குறீங்க. நாங்கள் ஆண்டு ஆளுகிற மாநிலங்களில் இருபத்தி ரெண்டு லட்சம் இருந்தாலும் அதில் எதை தேடின்னு கண்டுபிடிச்சி நீங்கள் ஒரு காரணம் சொல்கிறீங்க. அப்போ
ஆனா அதற்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, அதெல்லாம் சுற்றுலா தலங்கள், அதனால மெட்ரோ அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நம்ம மதுரையை நம்ம அப்படி தானே சொல்லியிருக்கோம், ஒரு ஹோலி பிளேஸ்ன்னு கொடுத்துருக்குறோம்.
ம்.
இது ஒரு இண்டஸ்ட்ரியல் நகரம், it is a Manchester of Tamil Nadu, எல்லாருக்கும் தெரியும். அப்போது ஒரு தொழில் நகரம், ஒரு சுற்றுலா தலத்தை விட சுற்றுலா தலம் கூட சீசனல் தான். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எந்த சுற்றுலா தலமும் ஹெவி ரஷ் இருக்கவே இருக்காது.
ம், ம்.
சிலது சம்மரில் இருக்கலாம், சிலது வின்டரில் இருக்கலாம், ரைட். எந்த சுற்றுலா தலம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிஸியாக இருக்குது? இல்லை. ஆனால் இண்டஸ்ட்ரியல் ஹப் இருக்குல்ல, அது வந்து டெஃபினட்டாக சொல்கிறேன், ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம கொடுத்துருக்குறோம் கோயம்புத்தூர், நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ்னு சொல்லியிருக்கோம். அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எங்களை கேட்குறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்று கொடுத்தது அறிவாளித்தனமா முட்டாள்தனம் இல்லையான்னு இங்கே இருக்கிற பல பாஜகக்காரங்க கேட்குறாங்களே. நான் கேட்குறேன், இதை பார்த்தோம்னா ஐஏஎஸ் அதிகாரியாக தானே இருப்பான்.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பதினஞ்சு லட்சம் இருந்தால் இப்போ இருபத்தஞ்சு லட்சம் இருக்குங்கிற அறிவு இல்லாமலாம் இருக்கிறாங்க. எங்ககிட்ட இருக்கிற அதிகாரிகளை நீங்கள் முட்டாளான்னு கேட்டால் அப்புறம் மோடிக்கிட்ட இருக்கிறவங்களாம் அடி முட்டாளான்னு நாங்கள் கேட்போம்ல. ரெண்டாயிரத்தி இது யதார்த்தம் தானம்மா.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாப்புலேஷன் இப்படி இருந்தால் உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷனுடைய எக்ஸ்பொனன்சியல் ரேட் என்ன, எவ்ரி இயர் அது எத்தனை பர்சன்டேஜ் போகும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம கேட்கும்போது, இருபத்தி அஞ்சில் கேட்கும்போது டெஃபினட்டாக அது அதோட அதிகமாக தான் இருக்க முடியும். இது என்ன ஒரு காரணம்? சரி, எங்களுக்கு எடுத்தீங்கல்ல, இந்த அளவிட ஏன் நீங்கள் குருகாமுக்கு எடுக்கல, புவனேஸ்வருக்கு எடுக்கல, ஆக்ராவுக்கு எடுக்கல, மீரட்டுக்கு எடுக்கல, நீங்கள் ஆள்ற மாநிலங்கள் எதுக்கு நீங்கள் எடுக்கலையே ஏன்?
அப்போ நீங்கள் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்னு மாற்றாந்தாய் மனப்பான்மை தானே. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், தமிழ்நாட்டிற்கு எதிரிகள் பாஜக. தமிழ்நாட்டு மக்களுக்கு இத்தனைக்கும் கோயம்புத்தூரில் நாங்கள் ரொம்ப வளர்ந்துருக்கோம்னு சொல்கிறீங்க, செஞ்சுருக்கணும்ல, ஏன் ரிஜெக்ட் பண்ணுறீங்க?
ம்.
நான் கேட்குறது என்னென்னா, நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு metro rail திட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏனைய மாநிலங்களில் இருப்பதை விட டெல்லிக்கு ஈக்குவலாக சொல்லப்போனால் நம்ம சிஎம்ஆர்எல் chennai metro rail வந்து வருமானத்தை தந்துக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்குது. அப்போ நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கிளாரிஃபிகேஷன் கேட்கலாம். நீங்கள் இப்படி கொடுத்துருக்கீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம், நீங்கள் சொல்லியிருக்கிற இந்தந்த இடங்கள்ல இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, கேட்கணும்ல. எப்படி ரிஜெக்ட் பண்ணுற? நீ ரிஜெக்ட் பண்ணுறதோட நின்னா பரவாயில்லையா, பெரிய அப்பா டக்கர் மாதிரி வேற ஒரு திட்டத்தை எங்களுக்கு நீ ப்ரப்போஸ் பண்ணுறிய, அது என்ன நியாயம்? நான் ஒரு மாநில அரசு, எங்கள் மாநிலத்துக்கு என்ன ஒத்து வரும்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு சிஸ்டத்தை தான் எடுத்து நாங்கள் கேட்குறோம். அப்போ நீ கிளாரிஃபிகேஷன் கேட்கலாமே ஒழிய நீ ரிஜெக்ட் பண்ணிட்டு எப்படி ஆல்டர்னேட் எங்களுக்கு நீ கொடுப்ப? ஏன் கொடுக்குறேன்னா அந்த சிஸ்டம் செஞ்சால் முழுக்க முழுக்க நூறு சதவீத ஃபைனான்ஸு நாங்கள் போடணும். இப்போ இதுன்னா ஐம்பது நீங்கள் போடணும், ஐம்பது நாங்கள் போடணும். புரியுதா உங்களுக்கு வலி எங்கே வருதா உங்களுக்குன்னு? அதான் சொல்கிறோம். இதே சென்னை சிஎம்ஆர்எல்ல நூறு சதவீதம் தமிழ்நாடே போட்டுக்கும்னு நம்ம இப்போ லெட்டர் எழுதணும்னு வச்சுக்கோங்க, மோடியே வந்து கொடுத்துட்டு போயிடுவார் சாங்ஷன் லெட்டரை. இங்கே இவன் இடையில யாரும் வேண்டாம், நீங்களே பார்த்துக்கங்கப்பா அப்படின்னு. காசு நம்ம காசை தர்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதைத்தான் நம்ம மா மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு கூட ஒரு கடிதம் அனுப்பியிருக்கார். இந்த மாதிரி ஒரு ஃபிலிம்சி கிரவுண்ட்ஸில் ரொம்ப ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் இப்படி ஒரு ப்ராஜெக்டை பண்ணக்கூடாதுங்க, இது இது இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத விளக்கம் கொடுத்துருக்கிறார். பார்ப்போம். கொஞ்சம் அதாவது தேர்தலும் இருக்கிற காரணத்தினாலாவது அவங்க கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
இன்னொன்னு அவங்க நிராகரிச்சு ஒரு லெட்டர் அமைச்சிருந்தாங்க இல்லையா, அதாவது Ministry of Housing and Urban Development Department.
development
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம அனுப்பின அந்த அறிக்கையில சில தவறுகள் இருக்கு அப்படின்னு. நீங்க முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி ஐம்பது சதவீதம் மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஐம்பது சதவீதம் போடுவாங்க, மீதி காசு வந்து நம்ம அண்டை நாடுகள்ல ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அப்படின்னா அவங்களிருந்து அவங்களிடம் இருந்து தான் நம்ம வாங்க போறோம். அப்போ வந்து நம்ம எல்லாமே டீட்டெயிலா குறுக்க கொடுக்கணும். அதாவது மக் மக்கள் தொகை முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி அதை வந்து நம்ம சரியா குறிப்பிடல அப்படின்னும், இங்க வருமானம் வந்து மெட்ரோ ட்ரெயினுக்கு அதிக அதிகமா வந்து வரல அப்படின்னும் வந்து குறிப்பிட்றாங்க. இப்போ வந்து ஸ்பீட் ட்ரெயின் மற்றும் எலக்ட்ரிக் ட்ரெயின், இந்த ட்ரெயினுக்கு தான் வந்து அதிகமான மக்கள் வந்து பயன்படுத்து பயன்பாடுகள் வந்து அதிகமா இருக்கு, இதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார்.
இல்லைம்மா, நான் கேட்குறது என்னென்னா, நாங்கள் வந்து அதில் சொல்லியிருந்தது வந்து அஞ்சு லட்சம் வாடிக்கையாளர்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இல்லை கம்மியாக இருக்கலாம், ஓகே. நான் கேட்குறது என்னென்னா, உங்கள் நீங்கள் போட்டிருக்க ஸ்கீம் இருக்குல்ல, மூணு ஸ்கீமில் மொத்தமே ஆயிரம் பேர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கானே.
ம்.
நீங்கள் சிஎம்ஆர்எல் ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, டேட்டா எடுத்து கொடுத்துருக்குறோமே, ரைட்? எப்போவுமேமா ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கும்போது அந்த ஸ்கீமில் வந்து இன்னைக்கு இருக்கிற பயனீட்டாளர்கள் அல்லது பயனாளர்கள் ஒரு ஒன் இயரில் அதனுடைய எக்ஸ்பொனன்சியல் க்ரோத் இருக்கும். ஏன்னா மக்கள் அதை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இப்போ நான் இப்போ நம்ம சென்னையிலேயே முதல்ல நம்ம மக்களுக்கு ஒரு பயம் இருந்தது.
ம்.
ஏன்னா அது டனல் வழியே வேற போகுது, இந்த மாதிரிலாம் இருக்குது, என்ன மாதிரி இருக்குமோ தெரியலையே அப்படின்னு. இப்போ நான் சொல்கிறேம்மா, நீங்கள் கா காலையில் ஒரு ஏழரைலேருந்து ஒம்போதுக்குள்ளே நீங்கள் metro rail பாருங்கள். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு மூன்றையிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம மாநகர பேருந்தோட ரஷ்ஷாக போகும்.
ம்.
ஓகே, ஸோ மக்கள் இப்போ பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எந்த ஒரு சிஸ்டத்தை எடுத்தாலும் முதல்ல ஒரு ஒன் இயர் அந்த சிஸ்டத்தை பற்றிய ஒரு மக்களுக்கான தெளிவு கிடைக்கிறது அவங்க மனசு. ஏன்னா metro rail அப்படிங்கிறது வந்து ஏதோ படங்களில் பார்த்தது அவங்களுக்கு, ஒரு ஃபாரின் கண்ட்ரீஸில். அவங்களுக்கு வந்து நம்ம நாட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கும்போது முதல்ல நம்ம டெக்னாலஜி மேலே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதெல்லாம் இருக்கும். ப ப பச்சையாகவே பல பேர் பேட்டி கொடுத்தாங்க, மக்கள் ஏன் அதை பயன்படுத்தலை அப்படிங்கிறது. அப்போ இதெல்லாம் தாண்டி தான் அது வரணும். ஒரு சேவை தான் செய்கிறோம், நம்ம மக்களுக்கு ஒரு சேவை செய்கிறோம். செய்யும்போது chennai metro rail உங்களுக்கு என்ன லாஸாக தந்திருக்கு இருந்தால் சொல்லுங்கள்.
ம்.
இல்லை இல்லை வளர்ந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ
ஆனா அதோட குரோத் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தானே வளருது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்மா, ஒரு ஒரு சிஸ்டம் வளரும் பொழுது எடுத்த உடனே அதனுடைய ஃபுல் வீச்சில் போக முடியாது. அது அது மட்டும் இல்லை, நீங்கள் இணைச்சிருக்கிற ஏரியாவை பொறுத்தும் அதனுடைய க்ரோத் இருக்கும்.
ம்.
ஓகே, இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இருந்ததுக்கு இப்போ என்ன ரேட் வளர்ந்துருக்கு? சிஎம்ஆர்எல் ப்ராஜெக்ட் எடுத்து பாருங்களேன், அவங்க வெப்சைட்டில் இருக்கே, எந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டு தானே இருக்கு.
ஆனா metro rail திட்டம் வந்து அ, உழைக்கும் மக்களுக்கு வந்து அது பயன்படுறதா அப்படின்னு பார்க்க முடியல. ஏன்னா அது விலை வந்து அதிகமா இருக்கு. உழைக்கும் மக்கள் அதிக அளவில் அதை பயன்படுத்தல அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது.
இல்லை, உழைக்கும் மக்கள்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஒருவேளை, அதாவது ப்ளூ காலர் ஜாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள் அவங்கள நீங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம்.
ம், ம்.
பட் நூற்றுக்கு எண்பது சதவிகிதம் இந்த இதில் ஆஃபீஸுக்கு ஆஃபீஸ் கோயர்ஸ் அண்ட் இவங்க தான் என்ஜினியர்ஸ் அண்ட் இவங்க தான் பயன்படுத்துகிறாங்க. அது என்ன தப்புன்னு கேட்குறேன். உங்களுக்குமா மாநகர பேருந்துன்னு ஒரு வசதி இருக்குது. ஓகே, இது அடுத்த ஒரு ஃபெசிலிட்டி. நீங்கள் சொன்ன மாதிரி metro rail இல்லாமல் வெளியே லோக்கல் ட்ரெயின் இருக்குது, வேறு என்ன இருக்குது, மஃப்சல் ட்ரெயின் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கத்தான் செய்யும்.
ம், ம்.
அதில் நம்ம சொல்கிறது என்னென்னா, metro rail அப்படிங்கிறது ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணலாம், இருக்கலாம், தப்பு இல்லையே. அப்போ இவங்க வந்து அங்கேருந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு கார்பரேஷன் பஸ்ஸை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் இப்போ வந்து ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர்னு வச்சுப்போம். அங்கேருந்து இங்கே மூவ் ஆகுறாங்க, எங்கே metro ரயிலுக்கு. இப்போ அங்கே ஃப்ரீ ஆகும்ல இல்லையா? ஸோ மக்களுக்கு ஒரு வசதி தானே. எதுவுமே வந்து இங்கே ஒன்றுமே இல்லாமல் வேக்கண்டாக இங்கே வண்டி ஓடாது. மத்தியானம் லஞ்சு டைம் தவிர மீதி எந்த டைமில் பார்த்தாலும் நீங்கள் வந்து சென்னைக்குள்ளே bus, mofussil train, city train as well as C M R L எல்லாம் ஃபுல்லாக தான் போகுது. அப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு நகரம், ஒரு தலைநகரம், இவ்வளவு சுற்றி சுற்றி வந்து பல இண்டஸ்ட்ரீஸ் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வரத்தானே செய்யும். அதே மாதிரி தான் கோயம்புத்தூரும். எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல எல்லாம் சென்னையை விட அதிகமாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய சூழல் வரும் சிஎம்ஆர்எல் நம்ம அங்கே ஓப்பன் பண்ணோம்னா.
ம்.
ஏன்னா நம்மளுடைய ஸ்டடி, ஃபீல்டு ஸ்டடியை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. இது நம்ம கொடுத்துருக்கிற ஏரியாவும் சரியான ஏரியா. நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு இடங்கள்ல வந்து நாங்கள் பன்னெண்டு மீட்டர் கேட்டிருக்கோம், பதினஞ்சு மீட்டர் தான் சொல்லியிருக்கீங்க. இல்லை நாங்கள் வந்து இருபது மீட்டர் அதில் தேவைப்படுது, நீங்கள் பன்னெண்டு மீட்டர் தான் தேவைப்படுதுன்னா these are all the clarifications. ஒரு விஷயம் தானம்மா, இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட பேட்டிக்கு டைம் கேட்குறீங்க, ஓகே.
ம், ம்.
எனக்கு இன்றைக்கி தலைவருடைய உடன்பிறப்பேவாகவும் ஒரு இது இருக்குது, காலைல நாளைக்கு பேப்பருக்கு என்னங்கிறதும் இருக்குது, இந்த டியூட்டி இருக்குது. நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டா ஒரு ஆஃப் அன் அவர் நான் டைம் கொடுக்குறேன்.
ம்.
நான் கொடுக்க வேண்டாம்னு நினச்சிட்டேன்னா இது அத்தனையும் சொல்லாமல. அப்போது உங்களுடைய இன்டென்ஷன் என்னங்கிறது தான் முக்கியம். நீ எங்களுக்கு செய்யணும்னு நினச்சா நாங்கள் கேட்ட எங்களுடைய தேவைகள் இவ்வளவு, இந்த இந்த இடத்துல உங்களுடைய தேவைகள் குறைவாக இருக்குது, இது நீங்கள் கூட்டி தர முடியுமா? இல்லை இந்த இதுதான் இருந்தால் எங்களால் இதை தர முடியாது. இது இதுதானே கரெக்டு. ஒரு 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 கவர்மெண்ட் டு ஒரு கவர்மெண்ட் தானே இது, சர்வீஸ் டு the people அப்படி தானே இருக்கணும். ஏன் ரிஜெக்ட் பண்ணுறீங்க எடுத்த உடனே?
இன்னொரு தவறு அதுல என்ன இருக்கு அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க அந்த அறிக்கையில அப்படின்னா, அஹ், மூன்று வருடங்கள்ல நாங்க metro rail திட்டத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு அஹ், தமிழ்நாடு அரசு வந்து அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கதா சொல்லுவாங்க. அதை எப்படி நீங்க மூன்று வருடங்கள்ல முடிக்க முடியும் அப்படி? அந்த மாதிரி தொடர்ச்சியா அந்த மாதிரி தவறுகள் இருக்கிறதுனால இரு- திருத்தி மறுபடியும் நம்ம அப்ளை பண்ணலாம் இல்லையா?
இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, நாங்கள் சொல்லி இருக்கிறதுல உங்களுக்கு இருக்கிற டவுட், சந்தேகம், ரைட்?
ம், ம்.
அதுக்கு பேர் தானே கிளாரிஃபிகேஷன். நீ ரிஜெக்ட் பண்ணிட்ட, ரிஜெக்ட் பண்ணிட்ட காரணம் சொல்கிற, அப்போ நீ எனக்கு தரக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துட்ட இல்லையா?
அதைத்தான் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு தரணும்னு நினைத்தா ஏங்க இதை எப்படி முடிக்க முடியும்? டெஃபினட்டாக முடிக்க முடியும்.
ம்.
கோயம்புத்தூரில் மூணு வருஷத்தில் முடிக்க முடியும். ஐம்பது சதவீத ஃபண்ட் இருக்குல்ல, இதை அவங்கள க்ளீனாக சேங்ஷன் பண்ண சொல்லுங்கள். மூணு வருஷத்தில் நம்மளால் பண்ண முடியும்.
ஆனா சென்னையிலே ஃபேஸ் ஃபோர் அப்படின்ற மாதிரியான metro rail திட்டம்லாம் இன்னும் நான்கு வருடங்கள் தாண்டி போயிட்டு இருக்கே.
அதுக்கு காரணம் என்னம்மா?
ம்.
நல்ல கேள்வி கேட்டீங்க. காரணம் யார்? நம்மளா? நம்ம இவங்க காசு தருவாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரம் கோடியை நம்ம முன்னாடியே அட்வான்ஸாக போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் இவங்க ஃபண்டு தரல, எப்படி ரன் பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்டக்கப்புறம் தானே நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க நாங்கள் பேங்க்கில், மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இந்திய பட்ஜெட்லேருந்து போவோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அயல் நாட்டு வங்கியிலேருந்து கடன் வாங்கணுமா? இது ஒரு நியாயமா? இது நாங்கள் ஏன் டிலே ஆச்சுங்கிறது நாங்கள் எங்களுடைய டிலே இல்லை.
ம்.
அது எந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகுதோ அந்த கம்ப்ளீட் ஆக கம்ப்ளீட் ஆக நீங்கள் ஃபைனான்ஸ் சப்ளை இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு போக போகிறாங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போதுமா அங்கே இருக்கக்கூடிய feasibilities, operational feasibility, transportation feasibility, technology feasibility, as well as the transport traffic facility, இது எல்லா ஃபீசிபிலிட்டிஸும் ஆறு ஃபீசிபிலிட்டி இருக்கணும். சாயில் டெஸ்டிங் முதல் கொண்டு நீங்கள் வந்து ஒரு metro rail இது பண்ணணும் அப்படின்னா இத்தனை ஃபீசிபிலிட்டிஸையும் பார்த்து படித்து அதுக்கப்புறம் தானே பண்ணுறாங்க. சரி, நம்ம எப்போ சப்மிட் பண்ணோம் இந்த ரிப்போர்ட்டு? டிபிஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சப்மிட் பண்ணிட்டோம்ல, இருபத்தி மூணு பிப்ரவரி. ஏன் இவ்வளோ நாள் ஆகுது? சரி, அப்புறம் கரெக்ஷன் கேட்டீங்க, நாங்கள் இருபத்தி நாலில் கொடுத்துட்டோம்ல, அதுக்கப்புறமும் ஒரு வருஷம் ஏன்?
நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஆட்சிக்கு வந்தோம்.
ஆமாம்,
ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்? தாமதமா ஏன் வந்து சப்மிட் பண்ணோம்?
இல்லை தாமதம்னு அதை எடுக்கவே முடியாது. நீங்கள் நீங்கள் இருபத்தி ரெண்டு வரைக்குமே நம்ம கொரோனாவை விட்டு வெளியே வரல.
ம்.
போகிறவனையெல்லாம் போய் இப்போ அங்கே ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பார்க்குறதுக்கு கொண்டுடலாமா? இருபத்தி ரெண்டு வரைக்குமேம்மா, இருபத்தி ரெண்டு டிசம்பர் வரைக்குமே நீங்கள் இருபத்தி ஒன்றுங்கிறது இல்லை, இருபத்தி ரெண்டு டிசம்பர் வரைக்குமே நம்ம ஒரு நார்மல் லைஃபுக்கு வரல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுபட்டு வந்துட்டு இருந்தோம். ரொம்ப அத்தியாவசியங்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு தான் நம்ம நார்மல் மொபிலிட்டி வருது. வரும்பொழுது அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் எசென்சியல் ஒர்க்ஸுக்கு நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ரொம்ப இதாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ கொஞ்சம் டிலே ஆகுது. நான் கேட்குறது என்னென்னா, நாங்கள் கொடுத்துட்டது உனக்கு இருபத்தி மூணு டிசம்பரில் கொடுக்குறோம்ல, இருபத்தி நாலில் கொடுக்குறோம்னே வச்சுக்கோங்க, ஏன் இத்தனை நாள் ஆச்சு? நீங்கள் சொல்லியிருக்கிறதுல எதுலையாவது ஒரு நியாயமான கோரிக்கை இருக்கா? இல்லை. இதே மாதிரி யாரையாவது ப்ராஜெக்டை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்களா? காட்டுங்களேன். இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோம்ல, இந்த காரணங்களால் இன்னொரு மாநிலத்துக்கு நாங்கள் ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம், காட்டுங்களேன்.
ம்.
இல்லை இல்லை. அப்போ நீங்கள் எங்களை வந்து ஒரு அந்நிய நாடு மாதிரி தானே பார்க்குறீங்க. நாங்கள் வேற யாரோ, தமிழ்நாடுன்னா இந்தியா பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மாநிலம் அப்படி தானே பார்க்குறீங்க. ஏன் அதைத்தான் தப்புன்னு சொல்கிறோம். எங்ககிட்ட இருக்கலாம் ஒரு ப்ராஜெக்டை வந்து என்ஜினியர்ஸ் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணுறாங்க. சில டிஸ்கிரிபன்சிஸ் இருக்கலாம், இல்லாமல் இருக்காதுமா. நூறு சதவீதமும் நீங்கள் கேட்குற மாதிரியே அவங்க ப்ராஜெக்டை தயாரித்து அனுப்புவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
மூ ரெண்டு நேரம் மூணு நேரம் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் தான் அது செட்ரேட் ஆகும். நம்ம தப்பு சொல்ல, நீங்கள் கிளாரிஃபிகேஷன் கேட்டால் நாங்கள் தப்புன்னு சொல்ல முடியாது, நியாயம். ஏன்னா ஒரு ப்ராஜெக்டை பண்ணும்போது கம்ப்ளீட் ஒரு ஃபீசிபிலிட்டியோட ரைட் நீங்கள் பண்ணால் தான் அது சரியாக வரும். அதுக்கு நீங்கள் எங்களை கிளாரிஃபை பண்ணலாம், இல்லை எங்களை டிமாண்ட் பண்ணலாம், இல்லை இன்னும் என்னென்ன செய்யணும்னு நீங்கள் சஜஷன் கொடுக்கலாம்.
ம்.
அதுவே இல்லாமல் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்களே ஏன்? நம்ம கொஸ்டினே அங்கே தான் நம்ம வருது. நான் நான் சொல்கிறது ஒருவேளை அவங்க சொல்கிறத அந்த டேட்டா டிஸ்கிரிபன்சிஸ் இருக்குல்ல, நீங்கள் பன்னெண்டு மீட்டர்னு தான் சொல்லியிருக்கீங்க, அந்த மாதிரி இடங்களெல்லாம் பதினெட்டு மீட்டர் வேணும்னு சொல்கிறாங்க, இல்லை இந்த பாப்புலேஷன் வந்து இப்படி சொல்லியிருக்கீங்க, இப்படி வேணும்னு சொல்கிறீங்க, ரைட்டு.
ஆமா.
இதையெல்லாம் நீங்கள் எங்ககிட்ட கிளாரிஃபிகேஷன் தானே கேட்கணும். ஏன் ரிஜெக்ட் பண்ணுறீங்க? அங்கே தானே நமக்கு வந்து ரிசன்மெண்ட் வருது, நம்ம கோவம் வருது.
ஆனா பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது முழுமையா நிராகரித்ததா அர்த்தம் கிடையாது, நம்ம ரீசப்மிட் பண்ணலாம், ரீகரெக்ஷன் பண்ணி. ஆனா மோடி வருகை தந்த அந்த நாள்ல இந்த kovai metro rail தொடர்பான இந்த திட்டங்களை வைத்து திமுக அரசியல் செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
நாங்கள் எதுக்கு அர சரி இதை சொன்னால் நீங்கள் அரசியலுங்கிறீங்க. நேரே கோயம்புத்தூர்லேருந்து விவசாயிகள் மாநாட்டில் பதினெட்டாயிரம் கோடி கொடுத்து விட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். அது வழக்கமாக கொடுக்குறதானே. விவசாயிகளுக்கு உள்ள கிசான் பிரைம் மினிஸ்டர் கிசான் யோஜனாவை என்னப்போ அவங்களுக்கு அப்பப்போ ஒரு யோஜனை வரும். அதில் ஒரு திட்டத்தில் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நாங்கள் கொடுத்து விட்டு பதினெட்டாயிரம் கோடியை கொடுத்து விட்டு தான் இங்கே வந்து நான் விவசாயிகளுடன் பேசுகிறேன். இதுக்கு பேர் என்னது? ஏம்மா, நம்ம மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாது. ஓகே, அரசியல் தான் பண்ணுறோம். அரசியல் பண்ணுறது தானே அரசியலில் இருக்கிறோம், வேறு எதுக்கு இருக்கிறோம்? நீங்கள் எதுக்கு இப்போ வாரீங்க? போன மாதம் தானே நீங்கள் வந்து பீகாரில் சொன்னீங்க உங்களை போட்டு தி தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்கன்னு. இன்றைக்கி அதே கோயம்புத்தூருக்கு எப்படி வாரீங்க? வந்து எனக்கு தமிழ் படிக்க முடியலையேன்னு கண்ணீர் கண்ணீரை விட்டுட்டு போகிறீங்களே எப்படி? இது இது என்னதுன்னு கேட்குறேன். இது உண்மையிலே பாசம் நினைக்கிறீங்களாம்மா நீங்கள் தமிழ் மேலேயோ?
ஆனா மோடி அவர்கள் வந்து தமிழக மக்களை குறிப்பிட்டு சொல்லல இல்லையா, ஆளும் திமுக அரசு தானே குறிப்பிட்டு சொன்னார்.
அப்படி சொல்ல அவர் சொல்லும்போது தமிழ்நாட்டில் இப்படி பாதிப்பு உண்டாகிறது, பீகாரிகளுக்கு தமிழ்நாட்டில் பாதிப்பு உண்டாகிறது, அங்கே ஆளும் திமுக அரசு அங்கே இருக்கிறது, இங்கே நடக்குது.
ம். ஆளும் திமுக அரசினால்.
அங்கே ஆளக்கூடிய திமுக அரசினுடைய தலைவர் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் வந்து இவங்களோட அலையன்ஸில் இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? இதை போய் அங்கே பேசலாமா முதல்ல? ஒரு நான் அதில் வந்து என்னென்னமா, இப்போ பீகார் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒருத்தன் பீகார் மாநிலத்துக்காகவே பேசிக்கிட்டு இருக்கிறவன் அதை பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன். திமுக தமிழ்நாட்டில் வந்து இது பண்ணுது, அங்கே இருந்து அவர் ஸ்டாலின் வந்து இங்கே வந்து கூட்டணி வச்சிருக்கிறாருன்னு பேசுனா நம்ம அதை எக்ஸாம் பண்ணலாம். ஏன்னா அவன் அந்த மாநிலத்துக்காக பேசுகிறான். ஓகே, அதை நம்ம ஏற்றுக்கலாம். நீங்கள் ஒரு பிரதமர், நீங்கள் போய் பேசலாமா அதை? அப்போ எவ்வளோ ஒரு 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 அநாகரிகமான அடி மட்டத்திலையும் கேவலமான ஒரு அரசியல் இல்லையா இது? அவங்க எங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கலாமான்னு கேட்குறான். நம்ம
ஆனா இங்க தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுகவை சார்ந்த சில இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து வ- வட இந்தியர்களை பார்த்து பேசியிருக்காங்க. அதாவது பாக்கு போடுறவன் அந்த மாதிரி ஒருமையில வந்து திட்டியிருக்காங்க. அப்ப இதுக்கும் அதுக்கும் வந்து சமம் தான் அப்படின்னு பாஜகவினர் வந்து பேசுறாங்க.
நாங்கள் சொல்கிறது என்னென்னமா, நீங்கள் ஹிந்தி படித்தா இங்கே வர உங்களுக்கு வேலை கிடைக்கும், நீங்கள் ஹிந்தி படித்தா வடநாட்டுக்கு போகலாம். நீங்கள் நாங்கள் எங்கள் தலைவர்கள் கேட்டாங்க, எப்போ அங்கே இருந்து பூரா இங்கே வந்திருக்கிறானே. அவங்க சொன்னதில் என் மொழியை அழிக்கிறேங்கிற கோபத்தில் அவங்க பேசினதே தவிர தனிப்பட்ட முறையில் பீகாரி தனிப்பட்ட முறையில், வங்க இவங்க மகாராஷ்டிராக்காரங்களை தனிப்பட்ட முறையில், ராஜஸ்தானி தனிப்பட்ட முறையில் நம்ம ஏதாவது பேசணுமா? இல்லை இல்லை. இது நான் இன்னொன்று கேட்குறேன், சிவசேனாவோட கூட்டணி வச்சுருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் தொண்ணூற்றி ஆறில் மதராசின்னு நம்மளை அடித்து வரட்டினாங்களே, இன்றைக்கும் அப்படி தானே சொல்கிறாங்க? மகாராஷ்டிராலம்மா அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமா.
மத்திய பிரதேசத்தில் என்ன சொல்கிறாங்க நம்மளை இன்றைக்கி பார்த்தா? டெல்லியில் போனால் நீங்கள் மெட்ராஸில் இருந்து போயிருக்கீங்கன்னு கேட்டால் நீங்கள் ஹிந்தியில் பேசினா தான் அவன் பதிலே சொல்கிறான். அப்புறம் அவன் மட்டும் எங்களை பேசினா நாங்கள் பேசினா மட்டும் உங்களுக்கு கோவம் வரும், இவன் அத்தனை பேரும் துரோகியா இல்லையான்னு கேட்குறான். நான் என் இனத்தை அவன் பேசுகிறான், அவன்கிட்ட உனக்கு கேள்வி கேட்கறதுக்கு வக்கில்லை. ஆனால் அவனை நான் பேசினா நீ இந்த மண்ணில் உட்காந்துக்கிட்டு பேசுகிற அப்படின்னா நீ பச்சை துரோகியா இல்லையா? அதைத்தான் கேட்குறோம். நம்ம நம்ம வந்து சும்மா போய் இப்போ வேலை பார்க்குறாங்கல்லம்மா, யாருக்காவது இந்த அரசாங்கத்தால் தொந்தரவு இருக்கா இந்த நிமிஷம் வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல?
ம்.
இன்னும் சொல்ல போனால் பீகார் மக்கள் மேலே பிரச்சனைன்னு சொல்லி சொன்னப்போ அவன் பிஜேபிக்காரங்க ஒரு வீடியோவை போட்டு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணப்போ அங்கேருந்து நிதிஷ்குமார் அவருக்கு பேசி ஒரு குரூப்பே இங்கே வந்து மக்கள்கிட்ட பேசிட்டு இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு போனாங்க. நான் கேட்குறேம்மா, மோடி ஒரு பிரதமர், இவர் குஜராத்துக்காரர், பீகாரியை நான் பேசினா நிதிஷ்குமாருக்கு தானே கோவம் வரும். யதார்த்தம் தானம்மா.
ம்.
அவர் ஆமாம் சொன்னாரா? மோடி பேசினதை அவர் வழிமொழிஞ்சாரா எங்கேயாவது?
இல்ல.
இல்லை இல்லை. தம்பி தேஜஸ்வி அதை விட்டுருவாரா அப்படி?
ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நிதிஷ்குமார் பீகார் மாநிலத்தினுடைய அரசியல்வாதி, தம்பி தேஜஸ்வி யாதவ் வந்து பீகார் மாநிலத்தினுடைய இது. ஒருவேளை மோடி சொன்னது உண்மையாக இருந்தால் இவர் வழிமொழிஞ்சிருப்பார்ல. அதுதான் நான் சொல்கிறேன். கேவலமான ஒரு ஒரு நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க கிறிசு கெட்டவன்மா, அந்த மாதிரி ஒரு அரசியலை பண்ணிட்டு நீங்கள் எங்களை பார்த்து கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ஆனா இன்னொரு விமர்சனம் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, ஒரு பக்கம் திமுக வந்து ஹிந்தியை வந்து எதிர்க்கிறாங்க, எதிர்க்கிற மாதிரி ஒ- ஒ- ஒண்ணு பண்றாங்க. இன்னொரு பக்கம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தீபாவளி கடந்து ந- நடந்துச்சு இல்லையா, அந்த தீபாவளி நிகழ்ச்சியில ஹிந்தியிலேயே வாழ்த்து சொல்லியிருக்காரு. அப்ப இன்னொரு பக்கம் வந்து ஆதரிக்கிறாங்க, வட இந்தியர்களோட வாக்கு வேணும் அப்படின்னு இந்த பக்கமும் இந்த பக்கம் எதிர்க்கிற மாதிரியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
நாங்கள் வந்து ஒரு வாழ்த்து சொல்கிறதுமா அந்த மொழியில் அவன் கொண்டாடுறான், அதை அவர் படிச்சுக்கிட்டு சொல்லல, அவர் பார்த்த அந்த நாலு வார்த்தையை சொல்லிட்டு போகிறார். இது வந்து அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நம்ம ஹிந்தியை எதிர்க்கவே இல்லை. இன்னைக்கும் அகில இந்திய ஹிந்தி பிரச்சார் சபாவினுடைய தென்மண்டல தலைமை அலுவலகம், நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம்ல, இங்கேருந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் நடந்து போனோம்னா அது இங்கே தான் இருக்குது. தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? ஹிந்தி வேண்டாம் நாங்கள் முடிவு பண்ணால் நீங்கள் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? இங்கேருந்து பத்து நிமிஷத்தில் உங்கள் தலைமை அலுவலகம் அங்கே இருக்குமா? தமிழை விட்டு வைப்பானா? இல்லை இல்லை.
ம்.
அப்போ நம்ம மொழி எதுக்கலம்மா திணிக்காதங்கிறோம். எங்களை வந்து நீ படி படின்னு திணிக்காத, என் பிள்ளைகளுக்கு தேவைன்னா படிச்சுக்கோ. அதுதான் அண்ணா சொன்னார். என்கிட்ட வந்து நான் ஹிந்தியை எதிர்த்தேன் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு பெரியவர் சொன்னார், ஏங்க நீங்கள் ஹிந்தியை எதிர்க்கிறீங்க, முப்பது நாளில் கற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னாரு. ஆமாய்யா உண்மை, முப்பது நாளைக்கு மேலே அதில் கற்றுக்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் எதுக்கு அதை கற்றுக்கணும்? புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதுதான் நம்மளுடைய இது வந்து என்னென்னம்மா, எனக்கு தேவைப்பட்டால் நான் கற்றுக்கிறேன், எனக்கு தெரியும் என்ன பேசணும். அதான் அண்ணாவே சொன்னார், அந்த மொழியில் வியாபாரம் பண்ணணும்னு போனால் பத்தே பத்து சென்டென்ஸ் அவன் படித்தா போதும். நீ நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். பிஸ்னஸ் எப்படி போகுது? நல்லா போகுது. இப்போ நம்ம ஒரு ஒரு துணி வாங்க போகிறாருன்னு வச்சுங்க, ஒரு அந்த துணியோட ஒரு நூறு மீட்டர் ஒரு காயில்னு வச்சுக்கோ, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது எவ்வளவு, எனக்கு எவ்வளவு வேணும், இவ்வளோ தானே பேசுவான்.
ம்.
ஓகே, இவன் போய் உட்காந்து வேற எதுவும் பேசிகிட்டு இருக்க போகிறது இல்லையா? ஸோ இந்த பத்து லாங்குவேஜை ஒரு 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 பர்சன்டேஜ் கூட இல்லாத மக்கள் கற்றுக்கிறதுக்காக நாங்கள் அத்தனை பேரும் ஹிந்தி கற்றுக்கணுங்கிறது என்ன நியாயம்?
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
ம்.
உங்களுக்கும் ஃபோர்த் எஸ்டேட் நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.